இந்த அவல நிலையை கண் கூட பாருங்க. நான் எங்க நின்னுட்டு இருக்கேன்னா Tirunelveli heart of the city, அதுல மைய பகுதி, டவுனோட மைய பகுதி நயினார்குளம் வாசல்ல, நயினார்குளம் மார்க்கெட் வாசல்ல நிக்கிறேன். நீங்க பாத்தீங்கன்னா குண்டு குழியுமா சகதியா இருக்கு. எவ்வளவு எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. இந்த ரோடு எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. நூறு வருஷத்துக்கு மேல இந்த நயினார்குளம் மார்க்கெட் இருக்கு. இங்க நல்ல நல்ல காரியம், எந்த நல்ல காரியம் எடுத்தாலும் இங்கதான் காய்கறி வாங்குவாங்க. இது தனியார் மார்க்கெட் தான். அறுபத்தி மூணு கடைகளுக்கு மேல இருக்கு. காலையில நாலு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஜெகஜோதியா இருக்கும் இந்த மார்க்கெட். ஏழை எளிய மக்கள், வியாபாரிகள், அன்றாடம் காட்சிகள் இங்க வந்துதான் காய்கறி வாங்குவாங்க. ஒரு திருமண நிகழ்ச்சியா ஓடு நயினார்குளம் மார்க்கெட்டுக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு என்ன அவல நிலை தெரியுமா? மாநகராட்சி வந்து பேட்டையில ஒரு கனரக மைய வாகனம்னு ஒண்ணு உருவாக்கி இருக்காங்க. அதுல போய் வாங்கணும்னு சொல்றதுக்காக வேண்டி இந்த ரோட தோண்டி போட்டு இதை சரி செய்யவே இல்லை. ஏழை எளிய மக்கள் எங்க போய் காய்கறி வாங்குவாங்க? இந்த அவல நிலையை பாருங்க. அடக்குமுறையை கையாளுகின்ற அரசு ஒருபோதும் வாழ்ந்து சரித்திரம் படைக்கவே படைக்காது. அடக்குமுறையை கையை விட்டு பொதுமக்கள் பயனுறும் வண்ணமாக ஆட்சி நடத்த வேண்டுமே தவிர இப்படி குண்டு குழியில மக்கள் விழுந்து சாகணுமா? இங்க பாருங்க என்ன நிலைமைன்னு பாருங்க. யாரும் இந்த ரோட்டு வழியா போக முடியாது.